செண்டை என்பது பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு தாள இசைக்கருவியாகும். இக்கருவி பரவலாக கேரளம், கர்நாடக மாநிலத்தின் துளுநாடு பகுதி மற்றும் தமிழகத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. துளுநாட்டில் இது செண்டே என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் பெரும்பாலான விழாக்கள், கோவில் திருவிழா, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வரவேற்பு என வரவேற்பு அதிகரித்துள்ளது. இக்கலைஞர்கள் முக்கிய பண்டிகை நாட்களில் இன்றும் வீடுகளுக்கு சென்று இசைக்கருவிகளை வாசிக்கின்றனர். தமிழகத்தைப் போல் கேரள கோவில்களில் தோல் கருவியான செண்டை மேளம், காற்று வாத்தியமான கொம்பு குழல் வாத்தியங்கள் இசைக்கப்படுவது பாரம்பரியமாகும். ஆண்டுதோறும் கேரள மாநிலம் திருச்சூரில் பூரம் விழாவில் மாநிலம் முழுவதும் உள்ள செண்டை மேள கலைஞர்கள் ஒரே இடத்தில் கூடி இசைக்கருவிகளை இசைப்பதை ரசிக்க பல மாநில மக்கள் அங்கு கூடுவர். செண்டை மேளங்கள் அதிர்வு இசை அனைவரின் கவனத்தையும் கவரும் வகையில் இருக்கும். தமிழகத்தில் தவில் நாதஸ்வர கலைஞர்களைப் போல் கேரளாவில் செண்டை மேள கலைஞர்கள் அதிகம் உள்ளனர். தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வரவேற்பு காரணமாக கேரளாவை விட தமிழக நிகழ்ச்சிகளில் கேரள செண்டை மேள கலைஞர்கள் அதிகம் பங்கேற்று வருகின்றனர். இதன் இரண்டு முனைகளும் செண்டை வட்டங்களால் மூடப்பட்டிருக்கின்றன. பொதுவாக இது பசுமாட்டின் தோலால் உண்டாக்கப்படுகிறது. செண்டைக்கு இரண்டு பக்கம் உண்டு. இடது பக்கம் இடந்தலை மற்றும் வலது பக்கம் வலந்தலை. இடந்தலை ஒன்று அல்லது இரண்டு அடுக்குமாட்டு தோலும், வலந்தலை ஐந்து முதல் ஏழு அடுக்குமாட்டு தோலும் கொண்டது. இத்தோள்கள் நிழலில் உலர்ந்த பிறகு செண்டை வட்டத்துடன் கட்டப்படுகிறது. செண்டை வட்டம் ஈரப்பனை அல்லது மூங்கில் மரத்தால் உண்டாக்கப்பட்டது. செண்டை பெரும்பாலும் இந்து விழாக்களில் பயன்படுத்தப்படும். செண்டை கேரளத்தின் கதைகளி, கூடியாட்டம், கன்னியர்களி, தெய்யம் மற்றும் பல சமஸ்தான நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படுகிறது. கர்நாடகத்திலும் யஷகானா கலையில் பயன்படுத்தப்படுகிறது. செண்டை மேளம் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. செண்டை மேளத்தில் செண்டை, இலைத்தாளம், குழல் மற்றும் கொம்பு உட்பட நான்கு வாத்தியங்கள் உள்ளன. கேரள செண்டை மேள குழுவில் குறைந்தது பத்து முதல் பதினைந்து கலைஞர்கள் இடம்பெறுகின்றனர். அதிகபட்சம் எத்தனை பேர் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம். பத்து முதல் பதினைந்து பேர் கொண்ட செண்டை குழுவில் இரண்டு பேர் கொம்பு குழல் வாத்தியங்களையும், இரண்டு பேர் தப்பட்டையையும், இரண்டு பேர் சாளரவையும், மீதி உள்ளவர்கள் அனைவரும் செண்டை மேளத்தையும் இசைப்பர்.